அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆரம் வெளியே அது தாய் வயிற்றுலேருந்து வெளியே வந்ததும் மூச்சால். இப்போ நம்ம இறைவனை அடைய போகிறதும் மூச்சாலன்னு சொல்லியிருக்கீங்கல்ல. இப்போ நம்ம நான் இந்த வயசில் நான் இறைவனை அடையணும் அந்த ஒரு வைராகியம் இருக்கு ஐயா.
ம் ம்
இப்போது நான் எப்படி பண் எப்படி நான் வீட்டில் இருந்தாலும் மற்ற செயல்கள்லாம் தான் நம்மளுக்கு வந்து தடையாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்
அதனால் இது இதெல்லாம் தாண்டி நம்ம இறைவனை அடையணுன்றதுக்கு நான்
எல்லாமே ஆரம்பத்தில் தடையாக தான் இருக்கும். ஆனால் நீ போக போக அதில் விடாமுயற்சியோடு போனீன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உன்னை எதுக்காக படிக்க வைக்க? எவ்வளோ படித்த?
நான் டிப்ளமோ முடிச்சுட்டு இருக்கேன்.
டிப்ளமா யார் நீயே படிச்சியா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க படிக்க வச்சாங்களா?
ஒரு அதான் தாய் தந்தையை தான் எல்லாமே என்னால் இது பண்ண முடியாது ஐயா.
மொத்தத்தில் தாய் தகப்பன் இல்லாத உன்னை உன்னால் படிக்க முடியாது. ஆனால் அந்த தாய் தகப்பன் உன்னை எதுக்காக இவ்வளோ தூரம் படிக்க வச்சாங்கன்னா, நீ நல்லா சம்பாதிப்ப, கல்யாணம் ஆகிற வரைக்கும் நமக்கு கொடுப்ப, கல்யாணம் ஆனால் அப்புறம் பொண்டாட்டிக்கு கொடுப்பேன்னு தான் படிக்க வச்சாங்க. நீ இந்த ஆன்மீகத்தில் போகிறேன்னு அவங்க என்ன நினச்சிப்பாங்க, இமயமலைக்கு போயிடுவேன்னு நினச்சிப்பாங்க.
இல்லை, அவங்கெல்லாம் எதுவுமே சொல்கிறது இல்லையா.
ஆ
இருந்தாலும் அவங்க கூட இருக்கும்போது இப்போ ஒரு வீட்டில் இருக்குன்னா அந்த வீட்டு சம்மந்தப்பட்ட வேலை, இங்கே போகணும், இதை பண்ணணும், இப்போ இந்த டைமில் தான் நீ இருக்கணும், காலையில் எழுந்தியா இந்த வேலையை செய்யணும், இப்போ தான் நீ ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் காலையில் எழுந்ததுலேருந்து ஒரு நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் அவங்க கூடயே ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஏன்
அதுக்கப்புறம் தான் நம்ம வெளியே வர வேண்டியதாக இருக்குது.
ஏன் டூர் போகிறீங்களா?
இல்லை ஐயா, காலையில் எழுந்ததுலேருந்து நம்மளுக்கு அந்த வேலை
பின்ன காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் யார் கூடப்பா? யார் பொண்டாட்டி கூட கூட புருஷன் இருக்கிறது இல்லையப்பா.
இல்லை, கூட கூட சொல்லலை ஐயா, வேலைகள் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதை அந்த டைமில் நம்ம
ஆ வேலைகள் இருக்க தான் செய்யும். நம்ம ஏற்படுத்திக்கிற வேலை தானே. வேலை நம்மளை தேடி வரல, நம்ம தானே வேலையை தேடி போகிறோம்.
இல்லை இந்த டைம்
அப்போ வேலைகள் இருக்கும், அதெல்லாம் செய்யணும். எல்லா நேரமும் நீ எல்லா இதுவும் கடவுளை ப தேட முடியாது. ஏன்னா உலக வாழ்வுன்றது வயிறுன்னு ஒன்று இருக்குது. உலகத்தில் கடவுளினுடைய படைப்பு அற்புதமான படைப்பு. மனிதனாக இருந்தாலும் ஜீவராசிகளாக இருந்தாலும் பசின்னு ஒரு விஷயம் இல்லைன்னு சொன்னால் உலகம்னே ஒன்று இருக்காது. பசின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் மனிதர்களே இருக்க மாட்டான். பசின்னு ஒன்று இல்லைன்னா படிப்பே தேவையில்லை. பசின்னு ஒன்று இல்லைன்னா தொழிலே தேவையில்லை. பசின்னு ஒன்று இல்லைன்னா நல்லவன் கெட்டவனே இல்லை. அப்போ இந்த பசிக்காக தான் உலகமே ஓடிக்கின்னு இருக்குது. இந்த பசிக்காக நீ எல்லா தொழிலும் செய்து தான் ஆகணும். ஏன்னா உனக்கு வயிறு இருக்குது.
அதுக்காக நீ தொழில் செய்யத்தாகணும். தொழில் செய்யலைன்னு சொன்னால் எப்படி போயிடணும்? ஊட்ட விட்டு நீ வெளியே போயிடணும்.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க எங்கன்னா போ, எதனா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ அப்போ உனக்கு நீ உன் விருப்பம் மனசு எது தோணுதோ அதை செய்.
அதான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அன்பே சிவம் மனமே குருன்ற பட்சத்தில் இப்போ நம்ம என்ன நினைச்சாலும் நம்ம மனம் என்ன நினைக்குதோ அதுதான் செயல்புரிய சொல்லுது.
அதை தான்பா எல்லாம் உனக்கு இல்லை, உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனுக்கும் மனம்தான் குரு, நான் குரு இல்லை.
ஏதாவது உலகத்தில் மனிதர்களுக்கு மனம் இப்போ நம்ம மனசையே நம்ம குருவா ஏ
மனசு என்ன நினைக்குதோ அதுதான் நீ செய்ய போகிற.
இப்போ நம்ம மனசே
ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா உன் மனசுக்கு பிடிச்சாதான் அதை எடுத்துப்ப, உன் மனசுக்கு பிடிக்கலன்னா தேவையில்லைன்னு போட்டுடுவேன். அப்போது இறப்புலேருந்து பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனிதனை வழி நடத்துறது அவனுடைய மனம்தான். அதனால தான் சொன்னேன், கடவுள் எப்படி இருக்கிறான்னா அன்பு வடிவில் இருக்கிறான். மனம் எப்படி இருக்குதுன்னா குருவாக மாறி செயல்புரியுது. அதனால் அன்பே சிவம் மனமே குருன்னு. அதனால் ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ம ஒவ்வொரு மனிதனுக்கும் மனம்தான் குரு. நான்லாம் வழிபோக்கம் தான். ஒரு மனிதனுக்கு எத்தனையோ வித குருமார்கள் வரான் ஒரு வாழ்க்கையில். அத்தனை பேரும் யார் குரு அவனுக்கு? எல்லாரும் ஒரு வழிபோக்கம்தான். ஆனால் குரு அவன் மனம்தான். அவன் மனம் வழி நடத்துகிறபடி தான் அவன் வாழ போகிறான். அதனால் உன் மனம் எப்படி வழி நடத்துதோ அப்படி வாழ். இது அடுத்தவங்க பேச்சை நீ கேட்காத. உனக்கு எது பிடிக்குதோ அது சரி. ஏன்னா நாளைக்கு நீ துன்பப்பட்டாலும் நீ தான் அனுபவிக்க போகிற, அது இன்பமாக இருந்தாலும் நீ தான் அனுபவிக்க போகிற, அடுத்தவன் அனுபவிக்க முடியாது. அதனால் உன்னுடைய முடிவு தான் சரியானதை தவிர அடுத்தவங்க முடிவு சரியானதாக இருக்காது. அதனால் உனக்கு எது முடிவு சரின்னு படுதோ அதை செய்.
ஏ பயம் இல்லாமல் வா வாழணும்னா எப்படி ஐயா? எந்த விஷயத்திலும்
பயம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. பயந்து தான் வாழ்ந்தாகணும். நீ ஒவ்வொரு செயலுக்கும் பயந்து தான் வாழணும். இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாதுன்னும் போதே பயம் வரும்.
நீங்கள் அதான் என் மனமது செம்மையானால் மந்திரமும் ஜம்பிக்கிற மன
அது மனம் செம்மையானாதான் அது எண்பது வயசாகணும் உனக்கு, இருபது வயசில் வராது.
இல்லையா?
செடி ஒன்று வச்சு நான் காய் காய்க்கணும்னு நினைப்பியா?
அது வளர்ந்து அதுக்கு அது ஒரு
அப்போ அந்த மாதிரி நீ வளர்ந்து பக்குவப்பட்டால்தான் மனம் செம்மையாகும். அந்த செம்மையை ஆக்கிற வழி தான் யோகம். அந்த செம்மையை ஆக்கு, அப்புறம் மனம் உறுதியாகும்.
வேற எது வழியாலையும் இதுக்கு
வாங்க கடையில் போய் கேட்கலாம், மனம் செம்மையாகிறதுக்கு மருந்து கொடுங்கன்னு கேளு. மருந்து கடையில் கொடுத்தா வாங்கி வச்சுக்கோ.
இல்லை மனம் அடங்கணும், இல்லை வேற எதனா பண்ணணும்னா
அதை தான் பா மனம் அடங்கன்னா செயல் அடங்கணும், செயல் அடங்கணும்னா புலன் அடங்கணும், புலன் அடங்கினால்தான் மனம் அடங்கும்.
இதெல்லாம் அடங்கணும்னா எதனா வேற எதனா வே
ஆ இதெல்லாம் அடங்கிறதுக்கு உனக்கு இன்னும் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆகிடும்.
அதுதான் வேற எதனா வழி இருக்கு கொஞ்சம் பயணம்
அதான் கடையில் விற்கிது, போய் கேட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோ. வேறு எதனா வழி. அதான் விளையாட்டுத்தனம் இல்லை இது உலகம்.
இல்லை. நீங்கள் சொன்னீங்க ஒன்றை பிடித்தவனுக்கு உண்மை வசப்படுமேன்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த
ஒன்றை பிடிச்சாதானே உன்னால் பிடிக்க முடியாது. வேறு வேலையெல்லாம் பிடிச்சின்னு திரியிறியே, படிப்பை பிடிச்சின்னு திரியே, எதுக்காக படிச்ச நீ?
அந்த அதை அதெல்லாம் அதெல்லாம் தான் விட்டுடுறேன். இப்போ நான் ஒன்றை பிடிக்கிறேன், எனக்கு உண்மை வசப்படணும் அப்படின்னு நான்.
ஆ ஒன்றை பிடி, பிடிக்கிறதுக்கு பத்து வருஷமாகும் நீ ஒன்றை பிடிக்கிறதுக்கு.
அதுதான் அந்த மூச்சு காற்றை நம்ம பிடிச்சோன்னா அது பிடிச்சோன்னா
அதை பிடி, அதை பிடிச்சின்னா உண்மையெல்லாம் உனக்கு விளங்கும்.
ஆ
அது வரைக்கும் நீ காத்துரு.
அதே போல் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, நம்ம புலன் அஞ்சுமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேலை செய்யுது. நான் என்ன பண்ணுறேன், கண்ணு தானாக போய் ஒன்று பார்க்குது, அது டப்புன்னு அப்சர்வ் பண்ணி இது என்னடா அதுன்னு யோசிக்க சொல்லுது. காது ஒன்று கேட்குது, அதை கேட்ட தூக்கின்னு வந்து அப்படியே போட்டு இது என்னடா யாரோ பேசுகிறேன்.
அந்த அஞ்சு புலனும் இருந்தால் தான் இந்த உலகத்தில் வேலை செய்ய முடியும், வாழ முடியும்.
ஆ
அஞ்சு புலனும் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. அஞ்சு புலனையும் அடக்கணும் மகானு, அடக்காதவன் அஞ்ஞானி. அடக்கணின்னா உனக்கு வாழ்க்கையே கிடையாது. போ, எது ஒன்று முடிவு பண்ணிக்கோ.
அதே மனதனோட மனதனுடைய பிள்ளைகள், நீங்கள் ஆன்மாவோட பிள்ளை மனம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
மனதோட பிள்ளைங்கள் வந்து சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த மூணுத்தையும் அடக்கணும்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு சீடனாக வர முடியாது, உங்கள் சீடனே கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க.
அகங்காரம். ம் ஆமாம். நீ நீ என்ன பண்ணணும்னா, எனக்கு சாப்பாடு வேணாம், வேலை வேணாம், வீடு வேணாம், சொந்த பந்தம் வேணாம் அப்படின்னு எங்கன்னா ஒரு கோயில் வாசப்படியில் உட்காந்துக்கு, தானாக எல்லாம் அடங்கிடும்.
நான் என்றேன் சி
இதையெல்லாம் விட்டுட்டு நான் எல்லா வேலையும் செய்யணும், வீட்டுக்கு போகணும், எங்கள் வீட்டுக்குது, எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எங்கள் அப்பா இருக்கிறாங்க, என் தங்கச்சிக்கிறான், என் தம்பிக்கிறான், என் அண்ணங்கிறான்னு போனீங்கன்னாக்கா இது எதுவுமே அடங்காது. அடங்காதனால தான் இதெல்லாம் தெரியுது. அடங்கி போச்சுன்னா இது எதுவுமே தெரியாது. அதனால் எது ஒன்று நீ தான் முடிவு பண்ணணும், நான் சொல்லக்கூடாது.
இந்த மனதனுடைய குழந்தைங்க மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த இது நாலேஜ் அடக்கணும்னா இப்போ நம்ம ஒருத்தவங்ககிட்ட பேச போகிறனாலே அது என்ன பண்ணுதுன்னா அது அகங்காரமாக போயிட்டு உன்னை கேட் வெளியே வந்துட்டேன்.
பேசுனீனாவே நீ வெளியே வந்துட்டேன்னு அர்த்தம்.
அதுதான் உன் அதுதான்.
ஆ அப்புறம் மனம் எங்கேருந்து அடங்கிறது உனக்கு? பேச்சு அடக்கு முதல்ல.
சரிங்க ஐயா.
தொண தொணன்னு பேசக்கூடாது முதல்ல. அதை பேசுனியானாவே உன் மனம் விரியுதுன்னு அர்த்தம்.
ஆ
பேசாமல் எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவனுக்கே உண்மை வெளிப்படும்.
சரி.
எவன் ஒருத்தன் அதிகமாக பேசுகிறானோ அவன் உண்மையெல்லாம் மறைஞ்சிடும் அவனுக்கு. அதனால் நீ பேசாத இருக்க பழகு.
இந்த உலகத்துல எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசியை இறைவன் படைச்சிருக்கிறான்.
ம் ம்
அணு முதல் அண்டம் வரையும் படைச்சிருக்கிறான்.
ஆமாம்,
இறைவனுடைய இறைவன் தான் இயக்குறான். அவன் தான், அவனால் தான் இயங்குது. அப்படி இருக்க மனுஷன் செய்கிற பாவ புண்ணியத்தை மட்டும் ஏன் இறைவன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்? பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில மனுஷனே போட்டு சாவடிக்கிறான். ஏன் இறைவனால் தாங்கக்கூடிய சக்தி இல்லையா?
அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன். இறைவனால் படைக்க முடியும், அவன் படைச்சதை காப்பாற்ற முடியும், அப்படி காப்பாற்றின உடனே அழிக்க முடியும். மூணு தொழில் தான் செய்கிறான் இறைவன். மூணு தொழில் செய்கிறான், ரெண்டு தொழிலை மறைப்பாக வச்சுக்கிறான். என்னென்ன தொழில் சாமி? இன்னும் ரெண்டு தொழில் எக்ஸ்ட்ரா செய்கிறான். மறைக்கிறான், அருள்றான். இந்த மறைக்கிறது அருள்றது ஒன்று தான் மனசு. சரிங்களா? இறைவனுக்கு மூணு விதமான சக்தி இருக்குது. அவன் சிவமாக இருக்கிறான். சிவமாக இருக்கக்கூடியதால் இந்த உலகத்தால் எந்த பயனும் இல்லை. சிவமத்திலிருந்து சக்தி பிரிஞ்சால் மட்டும்தான் இந்த உலகம் பயனடையும். அப்படி பிரிஞ்ச சக்தி, அந்த சக்தியிலிருந்து மூணாக பிரியுது. என்னென்ன சக்தி? இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு மூணு வித சக்தி பிரியுது. சக்தியிலிருந்தே பிரியுது. இச்சா சக்தின்றது என்னன்னா, நமக்கு ஒரு ஆசை, நான் வாழணும், நான் அதை மாதிரி வாழணும், நான் இதை மாதிரி வாழணும், அதுக்கு இவ்வளோ பொருள் தேவைன்னு இந்த ஒரு ஆசையை உண்டு பண்ணுது இல்லையா, அதுதான் இச்சை. இந்த இச்சை இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு செயலே நடக்க முடியாது. இந்த உலகம் இன்ன வரைக்கும் இயங்கிட்டு இருக்கிறது காரணமே எல்லாருக்கும் ஒரு தேவைன்னு ஒன்று இருக்குது, அதுதான் இச்சை. புரியுதுங்களா? அப்போ ஒரு ஆசை மட்டும் வந்தால் போதுமா? ஆசை மட்டும் வந்தால் போதுமா சாமி? அப்போ அதை செயல்படுத்தணும். செயல்படுத்துறது தான் கிரியை, அதுதான் கிரியா சக்தின்றது. அப்போது இந்த ரெண்டு வேலையும் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் வேணும். வெறும் உடம்பு வெறும் உயிர் மட்டும் இருந்ததுன்னா இதால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ அந்த வேலையை செய்யறதுக்கு நமக்கு ஒரு பொருளை கொடுத்துக்கிறான். அது இறைவன்கிட்டே இல்லாத ஒரு பொருள். அந்த பொருள் இறைவன்கிட்டே இல்லை. அப்படி ஒரு பொருள் அவனே இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட பத்திரமா கொடுத்துட்டான், நீயே வச்சு இதை பார்த்துக்கப்பா. ஐயா சொல்லுவார், ஒரு பூதத்தை பிடிச்சி ஒரு நாயை ஒன்று ஒரு பூதத்தை ஒன்று பிடிச்சிட்டு என்ன கேட்டாலும் இந்த பூதம் கொடுக்கும், நீ என்ன ஒன்றா கேட்டுக்கோ அப்படின்னாரு. ஆ நான் வறுமையில் இருக்கிறேன், பூதத்துக்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டேன், எவ்வளோதான் கேட்குது அதுவும் குத்துனே தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணேன், நான் கேட்க என்னால் முடியலன்னும் போது அது என்ன பண்ணான், கேட்கலன்னா நான் உன்னை சாப்பிட்ருவேன். வந்து இவன் என்ன பண்ணான், உயிர் போய் பொருள் வேணும் அது வேணும்னு போய் இப்போ நான் உயிர் போச்சா போதுன்னு ஓடு ஓடுன்னு ஓடுறான். என்னப்பா பண்ணுறது அப்படின்னு குருமார்களை போய் கேட்கும்போது குருமார் சொன்னார், நீ போய் அதுக்கிட்ட மாட்டிக்காதடா பாவி, ஒரு நாயை பிடிச்சிக்கோ, அந்த பூதத்துக்கு அந்த வாழை நாய் வாழை குத்து இதை நிமித்து சொல்லு, அது காலத்துக்கு நிமித்தினாலும் அந்த நாய் வாழை நிமிரவே நிமிராது. அந்த மாதிரி இந்த மனம்ன்றது அவங்ககிட்ட இல்லாத பொருளை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு அந்த நாய் வாழை நிமித்துற கதை மாதிரி போயின்னு நம்ம கதை. இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும்னு பார்த்தா அது என்றைக்குமே சரியாகாது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஜானம் வளர்ந்துக்கினே போகுது. செடி மரம் செடி வளர்கிற மாதிரி இந்த மனமானது வளர்ந்துக்கினே போகிறதுனால துன்பமோ இன்பமோ மாறி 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 வருது. அப்போ இந்த மனம்ன்ற ஒன்று ஆசைப்படலைன்னா நான் ஏன் வேலை செய்ய போகிறேன்? வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ மனம் தான் என்னை உந்தி தள்ளுது சாமி. அந்த உந்தி தள்ளும் போது வேலை செய்யணும். வேலை செய்யறதுக்காக தான் சித்தம் புத்தி அகங்காரம் இந்த மூணு பொருள் இருக்குது. அப்போது ஏன் இதெல்லாம் வச்சுக்கிறான்னா, ஆசை வந்து துடிக்கிறேன், அந்த துடிப்பை அடையிறதுக்காக நான் போராடுறேன். அப்போ ரெண்டு வேலையும் நடக்குது. ஆசை வந்துச்சு, அதை அதை அடையிறதுக்கான வழியிலையும் போயிட்டேன். இப்போ வழியில் போனால் சும்மா இருப்பேனா? நாலு பேர் என்னை தூக்கியும் கொஞ்சம், நாற்பது பேர் என்னை தூக்கி போட்டு மிதிப்பான், அடியும் விழும், என்ன வேணா நடக்கும் நம்ம வாழ்க்கையில் போகிற வாழ்க்கையில். அப்போ அடி விழும்போது நமக்கு ஒரு புத்தி வருதுல்ல, அதுதான் அந்த ஞானத்தை கொடுக்க போகுது. இந்த இச்சையும் இந்த கிரியையும் நம்ம உலக வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால எதுக்காக பண்ணுறோம், எதுக்காக உத வாங்குறோம்னா அந்த ஞான சக்தின்றது நமக்கு கிடைக்கும், ஞானம்ன்றது கிடைக்கும். அதுக்காக இறைவன் நம்மளை ஆட விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறான்.
சரிங்களா? அப்படி ஆடை விட்டு வேடிக்கை பார்க்கறதுனால தான் நமக்கு ஒரு ஞானமே கிடைக்குது. அதனால தான் இந்த மனுஷ ப உயிர் மட்டும்தான் இறைவனை பற்றியே பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இவன் ஒருத்தன் தான் ஊரில் உதப்படுறது. ஒரு மாடு கூட உதப்பட்டுச்சுன்னா ஒரு வேலியை தாண்டி போய் மேய்ச்சின்னா என்ன பண்ணுவான் தோட்டக்காரன், பொட்டுன்னு கட்டையை எடுத்து போடுவான். அந்த வலி இருக்கிற வரைக்கும் தான் அதை அதை தூக்கி சுவிச்சுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். ஆனால் இந்த மனுஷனுக்கு எங்கன்னா போய் உத வாங்கிட்டான்னு வச்சுங்களேன், அது நாலு பேர் இதில் அசிங்கப்பட்டோமே, என் மானமே போச்சே, நான் இதுக்கப்புறம் உயிர் வாழ்ந்தா என்ன, இதெல்லாம் கேள்விகள் வரும். அப்போ எதுக்குமே மான அவமானம் கிடையாது, இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் மான அவமானம் இருக்குது. காரணம் என்னன்னா அவன்கிட்ட தான் மனசு இருக்குது. இந்த மனம்தான் மானத்தையும் குறிக்குது, அவமானத்தையும் சொல்லுது. ஒருத்தர் ஃபோன் பண்ணார், நல்ல மனுஷன்தான், கூட இருந்தவன் சொந்தக்காரன்லாம் என்ன பண்ணுறான், நல்ல மனுஷனை கேட்டால் இப்படி தான் நடக்கும், நல்லவனா வந்து அதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும். கூட இருக்கிற சொந்தக்காரன் என்ன பண்ணிட்டாங்க, அவனை காது மேலே அடித்து இருக்கிற சொத்தெல்லாம் எழுதி வாங்கினாங்க. இதுக்கு ஊருக்காரனை சப்போர்ட்டு. அவர் ஃபோன் பண்ணுறாரு, சாமி நான் இது வரைக்கும் தப்பு பண்ணதே இல்லை, நல்ல வழியில தான் போயின்னு இருந்தேன். என் நிலத்தை ஒருத்தன் வந்து ஆக்கிரமிச்சு வேலி போடுறான், நான் போய் தட்டி கேட்டேன், எல்லார் இதுலையும் என்னை அச்சு அசிங்கப்படுத்தினான் சாமி, நான் இதுக்கு மேலே உயிர் வாழ்ந்த அவசியமே இல்லை, நான் செத்து போயிடலான்னு இருக்கிறேன். ஏன்னா அவமானமாக போய் சாமி, எனக்கு சொத்து போனது கூட இப்போ பிரச்சனை இல்லை சாமி, பத்து பேர் இதில் என் சொத்தை பிடிக்கணும் என்னையே அடித்தான் சாமி, எனக்கு இந்த அவமானத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறேன்னே தெரியல, இதுக்கு மேலே நான் உயிர் வாழணுமா அப்படின்ற ஒரு கேள்வியே வருது. யார்? நல்ல வழியில் போகிற ஒரு மனுஷனுக்கு. புரியுதுங்களா? அப்போ இதுதான் அதுக்கு சொல்யூஷனா? உண்மையிலே யார் அவமானப்படணும்? யார் ஏமாத்தினானோ அவன் தான் அவமானப்பட்டுக்கணும். பாதிக்கப்பட்டவன் அவமானப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன ஏமாத்திட்டான், நான் என்ன பண்ணோம்? முடிஞ்சா போராடி பார்க்கணும், முடியலன்னா என்ன பண்ணோம்? எப்பா இறைவா நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் அவனுக்கான கூலியை கொடுக்கணும்னு இறைவன்கிட்டயாச்சும் போகணுமே தவிர இதில் நான் போய் மான அவமானத்துக்கு என்ன ஆகுது? பாதிக்கப்பட்டவன் நான், ஒன்றுமே இல்லை. அப்போது நிறைய பேரோட வாழ்க்கையில் இந்த விஷயம் புரியவே இல்லை. ஏமாத்தணும் தான் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவனோட வாழ்க்கை சின்ன பின்னமாக ஆகும். யாரையும் ஏமாற்றி இந்த உலகத்தில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. எல்லாத்தையும் ஆக்கிரமிச்ச அலெக்சாண்டரே கடைசியில் வெறும் கையை தான் வீசின்னு போனான். அவன் சொல்லியே போனான், என் கையை வெளியே விட்டுருப்பா அப்படின்னா. சவப்பட்டியில் கையை உள்ள கூட வைக்காத, உலகத்தையே வெல்ல புறப்பட்ட அலெக்சாண்டரோட கடைசி காலம் இப்படி தான் போச்சு, இந்த உலகத்துக்கு நான் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்னு அவனே சொல்லிட்டு போனான். அந் அப்படியாப்பட்ட ஒரு விஷயம். அப்போது பாதிக்கப்பட்டவன் எப்பவுமே தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கை இழந்துடவே கூடாது. சொத்து போனால் போது, மான அவமானத்தில் ஒன்றுமே கிடையாது சாமி. ஏமாத்தினாதான் அசிங்கப்படணும், மற்றபடி இழந்து போனால் நான் காலராக தூக்கி விட்டோம், ஏன்னா என்னை ஏமாத்துன்னு உயிராக வாழ்ந்துக்கிறேன், நான் ஏன்டா சாகணும்? அப்போ நான் ஏமாந்த மாதிரி என் பிள்ளைங்களுக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. இன்னைக்கு நான் ஏமாந்து போன மாதிரி நாளைக்கு என் பிள்ளையோ இன்னொருத்தர்கிட்ட ஏமாந்துடக்கூடாதுன்னா நானும் இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி தாண்டி வந்து வாழ்ந்து காட்டணும்.
அப்போது துடிச்சு வேதனை போகிறதும் அதே மனசு தான். அந்த மனசு தான் நிமிர்ந்து நிற்கும். அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் மனம்தான் சாமி. இதுக்கு இறைவனுக்கே வேலை கிடையாது. இந்த மனமானது சுத்தம் பண்ணால் இறைவனுக்கு அவனுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா இறைவனே இவனும் ஆயிடுவான்.
சரி
அது வரைக்கும் இந்த மனசே படாத பாடுபடும் சாமி.
சரி.